நம்ம saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா கிராமத்து மண்வாசனை ரவுண்ட் நடக்குது. இதற்கு மக்கள் இசை மற்றும் கிராமத்து பாடல்கள்ல மாபெரும் இசை ஜாம்பவானா இருக்க புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்திருக்காங்க. அவங்க கூட சின்ன பொண்ணு மற்றும் மதிச்சயம் பாலா அவர்களும் வந்திருக்காங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே கிராமத்து பாடல்களை எடுத்து தாறுமாற ஆடி பாடி தெறிக்க விட்டு எப்படியாவது இந்த சீசனுடைய நான்காவது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு கலக்கிருக்காங்க. இதுல குறிப்பா இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இசை தெரிந்த போட்டியாளர்களோட நல்லா பாடி அசத்திட்டு வர நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஆட்டோ டிரைவர் veerapandi, Saran மற்றும் aman அவர்கள்லாம் சாமையா கலக்கிருக்காங்க. இதுல இருந்து ஒருத்தர் தான் இந்த saregamapa சீனியர் சீசன் போர்னுடைய நான்காவது ஃபைனலிஸ்டா வெற்றி பெற்றிருக்காரு. நம்ம saregamapa Seniors போரை பொறுத்த வரைக்கும் இது ஏற்கனவே இறுதிக்கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலேக்காக ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தரா தேர்ந்தெடுக்கப்பட்டுக்கிட்டே வராங்க. அந்த வகையில இதுல மகிழன் பரிதி, ஸ்வேதா மற்றும் sarath அவர்கள் ஏற்கனவே ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க இந்த வாரம் கிராமத்து பாடல்களுடைய ராஜாவா திகழ்ந்துட்டு இருக்க புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற கிராமத்து மண்வாசனை ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான போட்டியாளரான veerapandi அவர்கள் இளையராஜாவுடைய ஒரு மெகா ஹிட் பாடலை எடுத்த சாம சூப்பரா பாடி தெரிக்க விட்டிருக்காரு. அதன் பிறகு இந்த சீனியர் சீசன் போரை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே தன்னுடைய அசாத்தியமான திறமையினால சேலஞ்சிங்கான பாடலை பாடி பெரிய அளவுல கவர்ந்திருக்க aman அவர்கள் இந்த வாரம் நடக்கிற கிராமத்து மண்வாசனை ரவுண்டுக்கு ராமராஜனுடைய கரகாட்டன் படத்துல இசை நான் இளையராஜாவோட இசையில spb மற்றும் ஜானகியம்மா அவர்கள் பாடிய மாங்குயிலே பூங்குயிலே என்ற ஆல் டைம் ஃபேவரட் பாடலை எடுத்து அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சாம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினரான புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே இருக்குன்னு சொல்லி பாராட்டி அதற்காக கோல்டன் ஷவர் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான Saran அவர்கள் இந்த வாரம் நடக்கிற கிராமத்து மண்வாசனை ரவுண்டுக்கு பார்த்திபனுடைய தென்றல் படத்துல வித்யாசாகரோட இசையில இதற்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்த புஷ்பவன குப்புசாமி மற்றும் spb அவர்கள் பாடிய புத்தம்புது பாட்டு வந்த தாண்டவ கோணே என்ற பாடலை எடுத்து ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த saregamapa அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சவனே அங்கிருந்த முக்கிய நடுவரான ஸ்ரீனிவாஸ் மற்றும் சிறப்பு விருந்தினரான புஷ்பவன குப்புசாமி அவர்கள்லாம் ரொம்பவே கண்கலங்கி மேடைக்கே வந்து அவரை கட்டி அணைச்சி பாராட்டியிருந்தாங்க. நான் ரெக்கார்டிங்ல கூட இந்த பாடலை இந்த அளவுக்கு பாடல, ஆனா நீ அதை விட சூப்பரா பாடிருக்கேன்னு சொல்லி நம்ம Saran அவர்களை பாராட்டியிருந்தாங்க. இதன் மூலமா இந்த வாரம் நடந்த கிராமத்து மண்வாசனை ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான veerapandi, aman மற்றும் Saran அவர்கள் தான் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்காங்கனோ, இதுல இருந்து ஒருத்தர் தான் இந்த வாரத்தினுடைய ஃபோர்த் ஃபைனலிஸ்டா செலக்ட் ஆயிருக்காங்கனோ இப்ப தெரிய வந்திருக்கு. இப்படி இருக்க நம்ம சரிகமபால எப்பவுமே தொடர்ந்து இரண்டு மூன்று முறை கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கினவங்க தான் ஃபைனலிஸ்ட் போட்டியாளராக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அப்படி பார்க்கும்போது இது வரைக்கும் Saran அவர்கள் இரண்டு முறையும் aman அவர்கள் மூன்று முறையும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்காங்க. இதன் மூலமா இதுல பெரும்பாலும் இவங்க ரெண்டு பேர்ல aman அவர்கள் வர்றதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இப்படி அற்புதமா பாடி வெற்றி பெற்ற இவங்க எல்லாருக்குமே எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் மேன்மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors போரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல அற்புதமா பாடி தெரிக்க விட்ட veerapandi, Saran மற்றும் aman இவங்க மூன்று பேர்ல உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.